ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கான கதைக்குள்ளார போகலாங்களா? ஒரு காட்டில் ஒரு குள்ளநரி வாழ்ந்து வந்தது. அதே காட்டில் ஒரு சேவலும் கோழியும் தன் குஞ்சுகளோட சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. இப்படி வாழ்ந்து வந்த காலத்தில் நரி அந்த சேவலோட குடும்பத்தை பார்த்தது. பார்க்கும்போது அந்த அந்த குடும்பத்தில் இருந்த கோழி நல்லா கொழு கொழுன்னு அதோட குஞ்சுகளும் நல்லா கொழு கொழுன்னு இருக்கிறத பார்த்ததே அந்த குள்ள நரிக்கு அந்த கோழியையும் அந்த குஞ்சுகளையும் பிடிச்சி சாப்பிட்ணுன்னு ஆசை வந்துருச்சு. அதை டெய்லி பார்த்துக்கிட்டே இருந்துச்சு. அது என்ன பண்ணலாம், அதை எப்படி பிடிச்சி சாப்பிட்லான்னு ஒரு நாள் உட்காந்து ஐடியா செஞ்சது. அந்த ஐடியாவை செயல்படுத்துறதுக்கு சேவலோட குடும்பத்தை காலையிலையும் எங்கே போகிறாங்க வராங்கன்னு வாட்ச் பண்ணுச்சு. சாயந்தரமும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சே நரி வாட்ச் பண்ணிகிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் சேவல் வந்து கோழியை கூப்பிட்டுச்சு. கூப்பிட்டு, நம்ம இன்னைக்கு குழந்தைகளுக்கான உணவை தேடி காட்டுக்கு போகலாம், அதனால் குழந்தைகளை கூப்பிடுன்னு சே கோழிக்கிட்ட சொன்னது. கோழியும் தன் குஞ்சுகளை கூப்பிடுது. சேவல், நான் இந்த நரி ஒரு நரி நம்ம காட்டில் இருக்கு, அது நம்மளையே பார்த்துட்ருக்கு, பத்திரமா இருங்க குழந்தைகளே, நானும் அம்மாவும் போய் காட்டில் உங்களுக்கு ஆன உணவுகளை தேடி எடுத்துட்டு வரோன்னு சொல்லிட்டு கதவை நல்லா மூடிக்கோங்கன்னு சொல்லிட்டு சேவலும் கோழியும் காட்டை நோக்கி போக ஆரம்பிச்சது. அந்த நேர இதை எல்லாத்தையும் தூரத்திலிருந்து பார்த்துட்டு இருந்த நரி இந்த சமயத்தை யூஸ் பண்ணிக்கணும்னு யோசிச்சு இதை நம்ம பயன்படுத்திக்கணும், இந்த பயன்படுத்தி இந்த கோழி குஞ்சுகளை நம்ம சாப்பிட்ணுன்னு ஐடியா பண்ணிச்சு. வந்தது யாராச்சும் பார்க்குறாங்களான்னு இந்த பக்கமும் அந்த பக்கமும் பார்த்துட்டு கோழியோட வீட்டில் போய் கதவை தட்டுச்சு. கோழி குஞ்சுக, புத்திசாலியான கோழி குஞ்சுக நரியோட குரலை கேட்டுட்டு, நீ எங்கள் அம்மா அப்பா இல்லை, நீ நரி எங்களுக்கு தெரியும், நீ போ அப்படின்னு சொல்லி நரிய அனுப்பிச்சிருச்சு. புத்திசாலியான குழந்தைக புரிஞ்சுக்கிட்டு கதவை திறக்காம இருந்தது. உடனே நரி என்ன பண்ணுச்சு, கோழியும் சேவலும் மாறி பேசுறதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிச்சு. அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணுச்சு. கோழியோட சேவலோட வாய்ஸை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு திருப்பி வந்து கோழியோட வாய்ஸில் கூப்பிட்டுச்சு. கதவும் திறந்ததே. உடனே உள்ளே போய் பார்த்தது. ஆனால் நரிக்கு என்ன கிடைச்சது? ஏமாற்றம்தான் கிடைச்சிது. மற்றவங்களை ஏமாற்றி தான் சந்தோஷப்படணும்னு நினச்சோம்னா தான் ஏமாந்து போவோங்கிறது நரி புரிஞ்சுக்கிச்சு. தன் தோல்வியோட காட்டை நோக்கி திரும்பி போய்கிட்டு இருந்தது. அந்த நேரம் பார்த்து கோழியும் சேவலும் தம் வீட்டுக்கு வந்தது. அங்கே பறந்து பார்த்தா கதவு திறந்திருந்தது. பயந்து போய் தன் குஞ்சுகளை கூப்பிட ஆரம்பிச்சு. ஒளிஞ்சிட்டு இருந்த குஞ்சுக வெளியே வந்தது. வந்து தன் அம்மா அப்பா கிட்ட நடந்ததை எல்லாத்தையும் சொன்னாங்க. அதை கேட்டுட்டு சந்தோஷமா அதுக்கப்புறம் கோழியும் சேவலும் தன் குடும்ப குஞ்சுகளோட குழந்தைகளோட சந்தோஷமா
தன் குஞ்சுகளோட சந்தோஷமாக வாழ்ந்துச்சு. ஆனால் நரிக்கு கிடைச்சது ஏமாற்றம். இதிலிருந்து உங்களுக்கு என்ன புரியுது? மற்றவர்களை ஏமாற்றினா தான் தான் ஏமாந்து போவோங்கிறது புரிஞ்சுதா குழந்தைகளே? கதை பிடிச்சிருக்குங்களா குழந்தைகளே? அடுத்த கதையில் சந்திக்கும் வரை பாய்.